கலியு தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாகனே மூலப் பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாள் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தனை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம்ரவண பவகுிட்டரணம் தனத்தானு நான் தன்மயமாகிடவேரு தந்திடுவீர் ஞானமுமே குருநாதா வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன்புருவாய் குருவாய் வந்தை குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரவதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி கருப்பதம் அருவாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவார் சுவாமிதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவம்திறக்கருவாய் உபதேசம் திக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை கருஜோதியாய்காண அகத்துள்ளே குமரானே அன்பு மயமாய் வருவாய் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடயான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மனகன் கெடுவாய் அடிமுடிய திருப்பரங்கிரிக் குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணிடுவாய் எட்டு குடி குமரா பிண்டி சூன்யத்தை பகைவர் வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தாய் எங்கள் முருகானே என்னுள்ளரிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை கிரந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவின் கருணியவா ஜெகத்குரு சிவகுமரா சித்தமல நகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா பவடமலையாண்டவனே பாபங்களைப் போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர்குமாரகுரோ ஞானவரமென கருள் வீரே வெண்ணைமலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே வேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவே மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்த குரோ கண்ணொழியாய் வந்திடுவேர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவேர் வண்டி மலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மயகத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசயாத நஞ்சத்தில் அறிவாக நீ நீயருள்வா அறுவடை குமரா மகிலேறி வந்திடுவாய் பணிவதே பணியென்று பணித்தனை எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பெனக்கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுவார் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரோ யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எழியன்னி யாவர்க்கும் வலியண்ணி யாவற்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தா கொண்டருள்வாய் இழல்வையில் நீர் நெருப்பு மண் காற்றுவானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவார்

ஆதி மூலமே அறுவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளொழியாய் உடனே நீ வா தேவாதி தேவா சிவகுருவாவா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா இவ்வுலகை மித்தையென்ற அவயம் அவையம் தந்தா என்றலருகிறேன் அமைதியை வேண்டி வா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் கேள் அச்சம் அகத்திடுவாய் அமைதியை தந்திடுவாய் வேண்டியது நருளே அருள்வதும் கடலேயாம் உன்னருளாலே முன் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியலு கருளிடப்பா அஜபை வழியிலே அசையாமலிருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள்வொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுபிரஹித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடத்தை அருள்வெளி விட்டிவனை அகலாதிருத்திடுவா அடிமையைக் காத்திடுவாய் ஆறுமுக குரோ சித்தியிலே பெரிய ஞான சித்தினி அருள கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய் போல் என்னை செய்திடுவதும் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா கந்தகுருநாதா குருநாதா கதறுகிறேன் தாளினைப் பிடித்தேன் தந்திடு தந்திடுவரமெனக்கு திருவரு சத்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்துப் பகைவர்களை சண்முக ஒழித்தில் கிழக்கு திசையிருந்து கிருபாகரா காப்பாற்றும் கிழக்கு திசையிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள்வேனால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால் மருகா ரட்சிப்பாய் வட என்னை மயிலோனை ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய் நெற்றியும் குருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவற்கொடி கொடி காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களைக் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் இருதயத்தில் ஸ்கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் காக்கட்டும் நாபி குஹ்யலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் குரங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாலா தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமென்பு மேதசையும் அறுமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என்ன அகங்காரமுமகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாவனைக் வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தை பொக்கி பாரெலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் க்ளௌ சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடே திட்டால் மும்மல விடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவோர்க்குக் காலபயம் இல்லையடா காலனை நீஜயிக்க கந்தனை பற்றிடலா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் பெருடவே செப்பினேன் அக்ஷரலட்சமிதை அன்புடன் ஜபித்திடில் எண்ணியதெலாம் கிட்டும் யமபயமகன்றோடும் மூபுலகும் பூஜைக்கும் முருகனருள் முன் நிற்கும் பூபுலகில் இணையற்ற பூஜ்ய நுமாவினி கோடித்தரம் ஜபித்துக் கோடி காண வேண்டுமப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே வெளியாகும் வெளியாகுமுன்னுள்ளே வேத சூட்குமத்தை விரைவாகப் பற்றிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெரும் ஜோதியான சுவாமியுமே அந்தர்முகமிருந்து முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியவாய் சித்தியையும் முக்தியையும் கந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழமியில் நீயும் பழஞ்சோதியானாய் நீ பிரமனு கருளியவா பிரணவப் பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோனையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவ சுவாமி குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எருத்தி நீ காத்திடுவாய் ஸ்கந்தாசரணம் கந்தா சரணம் சரணமடைந்துட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன் உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரை என்னில் உன்னைக் காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகலை பிங்கலை ஏதும் மறிந்திலே நான் இந்தியமடக்கி இருந்து மறுகிறேன் நான் மனதை அடக்க வழியொன்று மறிந்திலேன் நான் ஸ்கந்தாவுன் திருவடியைப் பற்றினேன் சிக்கனவே சிக்கனப் பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய் திருமுருகா திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்தியானந்தில் நித்யானந்தவே நின்றுருவாகினான் அத்வை ஆனந்தத்தில் இவை பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறை வித்தா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் துன்பத்தை இரு விழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசிக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடாமே அருளாம் உன்னருளில் முருகாயிருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறு முகமான குரு உன் மகிமை இக்கணமே வருவாய் என் கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகத்திடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் மருள்வாயினி ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையலாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் ஆள் கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்று நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கிக் காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்ற அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய் அன்பிலாத இடம் அங்கும் எங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உறையும் உரையும் தான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்தகுருவானான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்ட கந்தகுரு இருளையகத்தவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவழி காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரு உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி தானத்து நானுனை ஞானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அரணடியைக் காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய்விட்டில் இருத்திவிடும் பொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்த குரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரோ மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே சிவபாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் கொல்லிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரோ கொல்லி மல்திட்ட குருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே கற்றவர்களோடனை களிப்புறச் செய்திடமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை நான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கேள் கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார்வோடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்தினே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பாய் பரமானந்த மதில் என மறக்க பாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணபாளா ஸ்கந்தகுரோ சிவகுமராவுன் கோயில் ஸ்கந்தகிரி என்று உணந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான ஸ்கந்த குருநாதா பழம் நீ என்பதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா வேலவனே அகத்தியர்க்குத் தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக கலையுகவரதன் என்று கலசமுனி உனைப்புகண்ட ஔவைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரோ ஒழுக்கமுழு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரோ ஏழையைக் காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் முனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பெயர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போத்தினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன் நின்னாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டுடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கே எங்குமே முருகனப்பா முருகன் இழாவிட்டால் முவ்வுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்தகுருந்தாசிரமிருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுத்தியம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகம் வேதங்கள் போற்றிடும் படிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீரு பூசி கந்த குரு கவச மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தைவினை எல்லாம் கந்தன் நகற்றிடுவன் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையுமே கைகூடும் கன்னிமார் ஓடை நீரைக் கைகளிலே நீயெடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேத்தி உச்சையிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் சித்தமல மகன்று சித்தசுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவேர் கந்தகிரி ஏறி ஞான்கந்தகுரு கவசமிதைப் பாராயணம் செய்துலகில் பாகியமெல்லாம் பெற்றிடுவே